நானூற்றம்பது தென்னை மரம், கிருஷ்ணகிரி மாவட்டம். தென்னந்தோப்பு, நானூற்றம்பது தென்னை மரம், கிருஷ்ணகிரி மாவட்டம். செம்மண் பூமி, ஏழரை ஏக்கரா. பக்கத்தில் ஏரி ஒட்டி புறம்போக்கு கொஞ்சம் வேணால் சேர்த்துக்கலாம். ஏழரை ஏக்கரா அருமையான தோப்பு. ஒரு கிணறு. ஆ,
கிணறு அங்கிருந்து இப்போ அங்கே இருக்குது, இங்கேயும் கிணறு இருக்குது. அந்த முள்ளு செடி இருக்குது இல்லைங்க.
ரெண்டு கிணறா?
ஆமாம், அந்த முள்ளு செடி கிணறு.
ரெண்டு கிணறு, நானூற்றம்பது தென்னை மரம், கிருஷ்ணகிரி மாவட்டம்.
போர்னு யூஸ் பண்ணிக்கிறாங்க.
ரெண்டு ரெண்டு கிணறு, நானூற்றம்பது தென்னை மரம், கிருஷ்ணகிரி மாவட்டம். ரேட்டு ரொம்ப கம்மி விலை. ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சி சொல்கிறாங்க. உட்காந்து பேசினா குறையும். நானூற்றம்பது தென்னை மரம், பஞ்சாயத்து மண் ரோடு ஒட்டி, கிருஷ்ணகிரி மாவட்டம். வாட்டர் சோர்ஸ் ரொம்ப நல்லாவே இருக்குது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏரி ஒட்டி இருக்குது. நம்ம தோட்டத்துக்கு ஒரு ரெண்டு கடை தள்ளி ஏரி ஒட்டி.